ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ராகி கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது ரொம்ப விசேஷம். அது வந்து பாரம்பரிய முறைப்படி கரெக்டாக எப்படி பண்ணுறதுங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். நிறைய பேர் வந்து ஒரே நாளில் வந்து கரைச்சிட்டு அன்றைக்கே காய்ச்சி அன்றைக்கே ஊற்றுவாங்க. அது நல்ல டேஸ்ட் இருக்காது. புளிக்க வச்சு பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி முறைப்படி பண்ணலாங்கிறத நாம் இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கடையில் விற்கிற ராகி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரே டம்ளர் எல்லாத்துக்கும் அளந்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக உங்களுக்கு வரும். இப்போ 2 டம்ளர் அளவுக்கு ராகி மாவு அளந்து போட்டுக்கோங்க. இப்போ அதே டம்ளரில் வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுக்கணும். ஆனால் முதல்ல வந்து நம்ம முதல்ல 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரைக்கிறப்ப அந்த கட்டிலாம் தட்டுப்படாது. அதுக்காக தான் கரைச்சி நல்லா நைஸாக வந்தப்புறம் நம்ம மறுபடியும் மிச்சம் இருக்கிற தண்ணி 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற 2 டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா, அதாவது நம்ம கூழ் காய்ச்ச போகிறோம் அப்படின்னா முன்ன நாள் வந்து இந்த மாதிரி வந்து கரைச்சி வச்சுருங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா இது வந்து 24 மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி திறந்து பார்த்தீங்களா இந்த மாதிரி நுர தட்டி இருக்கும், புளிச்சிருக்கும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதில் கூட கலக்கிறதுக்கு வந்து நான் வந்து நொய் அரிசி எடுத்திருக்கேன். குருணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடையில் விற்கும், கேட்டு பார்த்தீங்கன்னா தருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சரிசியை கூட வந்து நல்லா குழைய வேக வைக்கிற அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. குருணை கிடச்சுன்னா குருணை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் மாவுக்கு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு முறை கழுவிட்டேன். இப்போ நம்ம எந்த டம்ளரில் அளந்திருக்கோமோ அதே டம்ளர் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க. அது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நாம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு நல்லா கலக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய கிண்ணமாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா வெளியெல்லாம் தெரிச்சு விழும், அதுக்காக தான். இப்போ ஒரு 2 டம்ளர், அதே டம்ளர் 2 டம்ளர் வந்து தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. அது கொதிக்கிறப்ப நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியும் வந்து அதிலே ஊற்றிடுங்க. இப்போ இது வந்து ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும். அப்புறம் வந்து மாவோடு சேர்ந்து மறுபடியும் வேகும் இல்லைங்களா, அதனால வந்து ஒரு அரை வேக்காடு வேகிற அளவுக்கு இது வந்து பச்சரிசிங்கிறதுனால குருணைங்கிறதுனால சீக்கிரமே வந்து வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் போதும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மொத்த தண்ணி பாருங்கள் இழுத்துட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை கலந்துக்கலாம்.
ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் வந்து உள்ளே விட்டு கலந்துக்கலாம். ஏன்னா அது வந்து தண்ணி மேலோட தேங்கி இருக்கும். கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அப்புறம் உள்ளே விட்டுட்டு நிதானமாக கலந்துகிட்டே இருங்க. கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கட்டி ஆகிடும். ஆனால் வந்து விடாமல் கலந்துட்டு தான் இருக்கணும். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும். இது பார்த்தீங்களா, இப்போ வந்து நல்லா கட்டியாக வந்துருச்சு. நல்லா அடியிலேருந்து சொரண்ணாப்பில் கலந்து விடுங்க. இப்போ இது ஆறுனவே உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா கெட்டியாயிரும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்க்க வந்து உங்களுக்கு தள தளன்னு இருக்கும். மூடி வச்சிட்டிங்கன்னா ஆறுனதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கட்டியாயிடும். இப்போ ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா டைட் ஆயிடுச்சு, கட்டியாக இருக்குது. இதுதான் வந்து பாரம்பரியமாக பண்ணுறது. இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வந்து வெளியவே ஃப்ரிட்ஜில் வைக்கணும் கூட அவசியம் இல்லை. வெளியவே வச்சிங்கனாலும் புளிக்க புளிக்க அது ருசி அருமையாக இருக்கும். இப்போ வந்து இதை எப்படி கூழ் மாதிரி கரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் தனியாக வந்து ஒரு 2 கரண்டி எடுத்து அந்த களி மாதிரி இருக்கும் இல்லையா, அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு வந்து கூட வந்து தயிர் சேர்க்கணும். புளிச்ச தயிர்லாம் வேண்டாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தயிரே வந்து ஒரு கரண்டி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குடிக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கூட வந்து பச்சை வெங்காயம் பொடியாக கட் பண்ணி கலந்திங்கன்னா சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக வெங்காய வாசனையோட தயிரோட வாசனையோட அருமையாக இருக்கும். இதுதான் வந்து பாரம்பரியமாக நாம் பண்ணுற முறை. இதே மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you for வாட்சிங்.